வணக்கம் என் நாரைய நட்புகளே, சகோதர சகோதரிகளே. சில மர்ம முடிச்சுகளை இப்போ நான் அவுக்க வேண்டிய நேரம். எதனால் வந்து கோயில் திருவிழாவும் முடிஞ்சு போச்சு. கோயில் திருவிழா நாங்கள் வந்த அன்னைக்கு தான் வந்து கடைசி அந்த தேரோட்டம், அதுக்கப்புறம் கிடா வெட்டு, கறிக்கஞ்சி அதெல்லாம் முடிஞ்சிருச்சு. முடிஞ்சு எல்லாருமே அவங்கவுங்க ஊருக்கு கிளம்பி போயிட்டாங்க. இங்கே ஊருக்கு வந்தவங்க, வெளியூர்லேருந்து வந்தவங்க அவங்கவுங்க ஊருக்கு கிளம்பி போயிட்டாங்க. ஆனால் இவ மாத்திரம் இன்னும் இங்கே உட்காந்துக்கிட்டு அம்மா வீட்டை க்ளீன் பண்ணா. சரி ரைட்டு, அது கூட ரைட்டு. அம்மாவுக்கு வந்து சிலிண்டர் கொடுத்தது, அடுப்பு வாங்கி கொடுத்தது, இது போக வந்து பீரோ வாங்குறேன், அது இதெல்லாம் வந்து ஓகே. இதெல்லாம் வந்து நார்மலாக நடக்கிற விஷயம்தான். ஒரு பெத்த தாய்க்கு ஒரு பிள்ளை செய்ய வேண்டிய கடமைகள் தான். இதில் நான் எந்த ஒரு குற்றமும் சொல்லலை, குறைகளும் சொல்லலை, கரெக்டு. இதில் வந்து எனக்குன்னு சொல்லி சில உறுத்தல், அதாவது என்னென்னா, இவ பிளானே என்னென்னா, ஊர்லேருந்து கிளம்பும் போதுலேருந்தே நான் சொல்லிடுறேன். ஏன்னா உங்ககிட்ட எதையுமே நான் மறைக்க மாட்டேன். எதாக இருந்தாலும் ஓப்பனாக பேசி தான் எனக்கு பழக்கம். பப்புவை விட்டுட்டு 3 நாளாக பப்பு சாப்பிட்லையாம். அது நான் இல்லாமல் சாப்பிடாது, நான் இவ்வளோத்துக்கே என் மகன்கிட்ட சொல்லி ஏதாவது வாங்கி வைப்பேன் அப்படின்னு 3 நாளாக அது சாப்பிட்லையாம். சுமி ஃபோன் பண்ணி ஒரே அழுக, நான் காலையில் கிளம்பி வந்துடுறேன்ப்பா அப்படின்னு சொல்லி இப்போ கூட ஃபோன் பண்ணாங்க. பேசிட்டேன். நான் வந்துடுறேன், மதியத்துக்குள்ளே வந்துடுவேன், இன்றைக்கி சாயங்காலம் 6 மணிக்கு நம்ம வீட்டில் வச்சு கூட நான் லைவ் போடுறேன், வர்றேன்ப்பா அப்படின்னு சொல்லி சொல்லி வச்சுருக்கேன். இதுக்கிடையில் 3 நாளாக இவ இந்த ஊரை விட்டு காலி பண்ணாமல் உட்கார்ந்துருக்கிறதோடைய மர்மம் என்ன அப்படிங்கிறத இப்போ நான் உங்ககிட்ட உடச்சி விட்றேன், நல்லா கேட்டுக்கோங்க. இங்கே ஊருக்கு கிளம்பும் போதே அவன் என்ன சொன்னான்னா, எனக்கு என் ஊர்லேயே சொந்தமாக ஒரு வீடு வாங்கி கொடுத்துரு, நான் வந்து கொஞ்சம் பட்ஜெட்டும், நீ மதுரையில் வாங்கினா விலை வந்து ஒரு 40 லட்சம் 50 லட்சம்னு வரும், எங்கள் ஊரில் வாங்கினேன்னா ஒரு 20 ரூபா 25 ரூபாக்குள்ளே வாங்கிடலாம், ஒரு 5 ரூபாயை முன்பணமாக கட்டிட்டு நீ கூட லோனை போட்டு கூட எனக்கு மாதம் மாதம் இஎம்ஐயில் கட்டி எனக்கு டியூவை வந்து கண்டினியூ பண்ணி விட்டுரு, உன்னைய நான் தொந்தரவு பண்ண மாட்டேன், இங்கேயே கிளம்பி நான் செட்டில் ஆயிடுறேன், உன்னால் முடிஞ்சால் வாரத்துக்கு ஒரு நாளோ இல்லை 2 நாளோ இல்லை வாரத்துக்கு வர்றதா இருந்தாலும் சரி, இல்லை எப்படியோ உன் இஷ்டம், எனக்கு தேவை என்ன, என்னுடைய டார்கெட்டு வீடு, அதை வந்து நான் வாங்கிட்டு எங்கள் அம்மா ஊர்லேயே செட்டில் ஆயிடுறேன். நான் சொன்ன மாதிரி சில ஐடியாக்களும் சொன்னேன். திலீபாவுக்கும் வந்து அவன் வளர்ந்துக்கிட்டு வர்றான், நாளை பின்ன அவனுக்கு ஒரு கல்யாணம் வைக்கணும், ஏதாவது ஒன்றுனாலுமே உன் சொந்த பந்தத்து கூட நீ இருந்தால் தான் அது வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னதுனால என்னுடைய கருத்துக்களையும் அவள் ஏற்றுக்கிட்டான். ஏற்றுக்கிட்டு சரி ரைட்டு, நம்ம நம்ம ஊர்லேயே வந்து இருந்துருவோம் அப்படின்னு சொல்லி ஒரு பிளான் போட்டான். இது வரைக்கும் ஓகே, நானும் ஒன்றும் சொல்லலை, அவளும் ஒன்றும் சொல்லலை. அதனால தான் நாங்கள் அவசர அவசரமாக நேர்த்திக்கடன்கிறது கூட கெடா வெட்டு, நாங்கள் ஒரு நேர்த்திக்கடன் வச்சுருந்தோமே அது கூட வந்து அடுத்து பார்த்துக்கிறலாம். இப்போதைக்கு முதல் விஷயமா நம்ம பண்ண வேண்டியது ஒரு வீடு இவளுக்கு பார்த்து இங்கேயே இவளை செட்டில் பண்ணி விட்டுட்டு கலட்டி விட்டுட்டு நம்ம ஊருக்கு போயிடுவோம் அப்படிங்கிறதான் பிளானு. நானும் முழு மனசோடு தான் வந்தேன். இது வரைக்கும் நடந்தது எல்லாமே வந்து கரெக்டாக போய்கிட்டு இருந்துச்சு. ஆனால் நேற்று அந்த ஜோசியக்காரம்மா வந்து ஒரு கிளி ஜோசியம் மாதிரி வந்து, ஏன்னா கடவுளோ யாரோ அவங்க நேரடியாக அவங்க ரூபத்தில் வரமாட்டாங்க. யாராவது ஒரு ஆள் ரூபத்தில் வந்து ஒரு நல்லது கெட்டதை சொல்கிறதுக்கு அவங்க தான். அப்படி பார்க்கும்போது நாங்கள் வந்து அந்த கிளி ஜோசியக்காரமாக வரோம்னு சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. யதார்த்தமாக அவங்க வீட்டு வாசலில் உட்கார்ந்துருக்கும் போது ஒரு அம்மா அங்கேருந்து வருது, ஒரு தெய்வம் மாதிரி வருது. வந்தால் அந்த அம்மா வந்து என்ன சொல்லுது, இவளாக தான் வாலண்டரியாக போய் வாங்க ஜோசியம் பார்க்கலான்னு சொல்லி கூப்பிட்றா. நானும் அவ்வளவு நேரம் வெளியே தான் உட்காந்துருந்தேன். எனக்கு எதுவுமே உள்ளே நடந்தது தெரியாது. ஆக்சுவலாக அப்படியே நான் மொத்தத்துக்கு வெளியவே உட்காந்துருந்தேன்னா, இவ எது அங்கே உள்ள இவளுக்கு இந்த பள்ளி வந்தது, இவளுக்கு அப்புறம் ஒரு 3 சீட்டு எடுத்து இந்த பிரச்சனைகள்லாம் வரப்போகுது, நீ வந்து இப்போதைக்கு எந்த விசேஷமும் வைக்கக்கூடாது, நல்ல காரியம் எதுவும் நடத்தக்கூடாது, உனக்கு ஏழரை சனி ஓடிக்கிட்டு இருக்கு, இந்த விஷயங்கள்லாம் எனக்கு தெரியாமையே போயிருக்கும். நான் என்ன பண்ணேன், யதார்த்தமாக வெளியே உட்காந்துருந்தவன் உள்ளுக்குள்ளே உடுக்க சவுண்டு கேட்டதுனால சரி என்ன நடக்குதுங்கிறத நம்மளும் போய் பார்ப்போமே, ஏன்னா எனக்கு இதில் வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாட்டினாலும் என்னதான் நடக்குதுங்கிறத தெரிஞ்சுக்கிருவோம். இது மூட நம்பிக்கையா இல்லை உண்மையிலேயே இது நடக்குதா அப்படிங்கிறதுக்காகத்தான் நான் வந்து உள்ளே வந்தேன். உள்ளே வந்தால் அந்த அம்மா என்ன சொல்லிக்கிட்டு இருக்கு, ஒரு சீட்டை எடுத்து கொடுத்துருக்கும் போல கிளி உள்ளே ஓப்பன் பண்ணி பார்த்தா பள்ளி படம். அதை பார்த்த உடனே அந்த அம்மா சொன்ன வார்த்தைகளெல்லாம் கேட்ட உடனே இவளுக்கு மூஞ்சி வந்து அப்படியே இருளடைஞ்சு போயிருச்சு. இவங்க அம்மாவுக்கும் இருளடைஞ்சு போயிருச்சு. <clears throat> அது வரைக்கும் என்னை ராவுத்தரே ராவுத்தரே, நீங்கள் சாப்பாடு உங்களுக்கு இது வேணுமா அது வேணுமா, இப்போ நேற்று பூரா பார்த்துருப்பீங்க அந்த அம்மா அமிர்தம்மா அந்த பக்கமே எட்டி பார்த்துருக்காது. நானும் அந்த பக்கம் போயிருக்க மாட்டேன். காரணம் என்னென்னா, மகளுக்கு ஒரு சொந்தமாக வீடு வாங்கி கொடுக்க போகிறாரு ராவுத்தர், அதனால் நம்ம <clears throat> அவர் ஐஸ் வச்சுக்கிருவோம் அப்படின்னு சொல்லித்தான் முந்தா நாள் அந்த கறி சாப்பிட்டோம் பாருங்க, அந்த இடத்துல சண்டை போட்டுச்சு. எப்படி வந்து எங்கள் பாய்க்கு வந்து ராவுத்தருக்கு நீங்கள் கறி கொடுக்காம நீங்கள் எல்லாத்தையும் காலி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சம்மந்தமில்லாமல் ஒருத்தவங்க வீட்டில் போய் சண்டை போட்டுச்சு. அதுக்கப்புறம் எனக்கு கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கி கொடுக்குறதும், எனக்கு டீ வாங்கி கொடுக்குறதும், எனக்காக வந்து கறி வாங்கி சமைக்கிறதும், நேற்று காலையில் கூட அந்த அம்மா தான் போய் கறி 1 கிலோ வாங்கி என் காசு கூட சூர்யா கொடுக்குறேன்றதுக்கு கூட இல்லை இல்லை வேணாம் வேணாம் நானே வந்து எல்லாம் செஞ்சிடுறேன் அப்படின்னு சொல்லி செஞ்சு கொடுத்தது எதுக்காக, பெத்த பிள்ளைக்கு ஒரு வீடு வாங்கி கொடுக்க போகிறாரு, நல்லபடியாக ஒரு வீடை பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லித்தான் அன்னைக்கு கூட அந்த கறி கஞ்சி சாப்பிட்ட அன்னைக்கு சாயங்காலம் கூட போய் ஒரு 2 வீடை பார்த்தோம். ஆனால் நிலைமை அப்படியே தலைகீழாக மாறினது எப்போனா, நேற்று இந்த கிளி ஜோசைக்காரம்மா வந்துட்டு போனதுக்கு அப்புறம் தான் அந்த அம்மா சொன்ன வார்த்தைகள். அதுக்கப்புறம் திருப்பி நான் ஒரு 3 சீட் எடுத்தேன். அதுலேயுமே ஒரு சீட்டில் பார்த்தா ஆக்சிடென்ட் ஆன மாதிரி ஒரு படம். அதுக்கப்புறம் இன்னொன்று பார்த்தா போர்க்களம், அதாவது ஒரே சண்டை ரணகலமாக இருக்கிறதுக்கு தான் போர்க்களம், அது அந்த ஒரு சீட்டு வந்துச்சு. மூணாவதாக ஒரு விநாயகர் படம், அது வந்து நான் வந்து இந்த குடும்பத்துக்கு ஒரு விநாயகர் மாதிரி இருந்து கட்டி காப்பாற்றுறேன், எதாக இருந்தாலும் நல்லது செய்கிறேங்கிறதுக்காகத்தான் இவ்வளவு பிரச்சனையிலையும் இவளுக்கு நடந்துக்கிட்டு இருக்கிற இவ்வளவு ஏழ்ரையிலையும் நான் ஒருத்தன் தான் இவங்களுக்கு முன்னால் இருந்து எல்லாம் நல்லது செஞ்சுக்கிட்டு இருக்கேங்கிறதோடைய வெளிப்பாடு தான் அந்த 3வது சீட்டு விநாயகர். நான் அதைத்தான் எடுத்தேன். ஆக எனக்கு நேற்றுலேருந்தே மனசு உறுத்தல். நேற்று சொல்லிட்டேன் சூர்யா கிட்ட, எப்போ பிரச்சனை இப்படி இருக்குது, தடங்களாக இருக்குது, எந்த விஷயமா இருந்தாலும் கொஞ்சம் தள்ளி போடுறது நல்லது. ஏன்னா ஒரு விஷயம், ஒரு வீடு வாங்குறதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அதுக்கு 1000 வந்து நம்ம பார்க்கணும், நல்ல நேரம் பார்க்கணும், அதுக்கு நேரங்காலம் அமையணும். வீடுங்கிறது வந்து சாதாரணம் கிடையாது. ஒரு வீடு வாங்குறதுங்கிறது வந்து எவ்வளவோ லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் பணம் வச்சுருப்பேன். ஆனால் பாருங்கள், வாடகை வீட்டில் இருப்பேன். 50,000 ரூபா வாடகை கொடுத்து சொந்தமாக பல நடிகர் நடிகைகளை பார்க்குறது இல்லையா, கோடிக்கணக்கில் சம்பளம் வாங்குவாங்க. ஆனால் வீடு சொந்தமாக இருக்காது. பார்த்தா வாடகைக்கு ஒரு வீடை பிடிச்சிக்கிட்டு அந்த வீட்டிலே தான் இருப்பாங்க. இப்போ ஜிபி முத்து இருக்கிறாரு, ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். அவர்கிட்ட இல்லாத பணமா? இப்போ எவ்வளோ சம்பாரிச்சிட்டாரு. Cook with Comali, Bigg Boss, cinema அப்படி இப்படின்னு போயிட்டு இப்போ சென்னையில் கூட போய் வாடகைக்கு தான் வீடு பிடிச்சிருக்கிறாரு. சொந்தமாக ஒரு வீடு அவர் ஊர்லேயே, தூத்துக்குடியிலேயோ இல்லை உடன்குடியிலேயோ ஏதோ ஒரு ஊரில் வந்து சொந்தமாக வீடு வாங்கிட்டாரு. பால் காய்ச்சினது எல்லாமே நம்ம எல்லாருக்கும் தெரியும். அது 2-3 வருஷம் ஆக போகுது. அப்படி இருந்து அவர் இப்போ எங்கே இருக்கிறாரு? அவருடைய வீட்டில் உடன்குடியில் அவர் அந்த மர வேலை பார்த்தாரு பார்த்தீங்களா, அந்த ஊரில் அவங்களுடைய பழைய வீட்டில் தான் அதுக்குள்ளேயே அவங்க புருஷன் பொண்டாட்டி பிள்ளைங்க எல்லாரோடையும் சந்தோஷமாக இருக்கிறாரு. காரணம் என்ன? அந்த வீடோடைய சென்டிமெண்ட்டு ராசி. வீடு வாங்கினாலுமே நம்ம போய் அதில் குடியிருக்கணும்னா அதுக்கு ஒரு நேரங்காலம் வரணும். அதனால தான் அவர் கூட அந்த வீடை காலி பண்ணாமல் பழைய வீட்டிலேயே இருக்கிறாரு, புது வீட்டுக்கு போகலை. அவர் நினச்சா ராஜபோகமாக வாழலாம், புது வீட்டுக்கு போகலாம், இன்னும் வந்து சென்னையிலே வீடு வாங்கி கூட அப்பார்ட்மெண்ட்டில் கூட குடியிருக்கலாம். ஆனால் ஏன் அவர் செய்யலை? வீட்டு ராசி, மக்க ராசி, மன ராசின்னு சொல்லி இருக்குது. அதை அவர் புரிஞ்ச மனுஷன். அவரும் உங்கள் ஆளுக தான். எவ்வளோ தெளிவாக இருக்கிறாரு. அவரை பார்த்தா தான் வந்து உங்களுக்கு இன்னசென்ட் மாதிரி இருக்கும், வெகுளி மாதிரி இருப்பார். ஆனால் வந்து எல்லாத்துலேயுமே விவரமான ஆள் ஜிபி முத்து. அவரே வந்து அவர் இருக்கிற பழைய வீட்டை மறக்காமல் அதிலே இருக்கிறாரு. ஆனால் நீ ஏன் அகலக்கால் வைக்கிற? ஒரு விஷயம் தடங்கல் பண்ணுறாங்க, இது சரி வராது, இப்போதைக்கு நடத்தாதீங்க, உங்களுக்கு இப்போ தான் வந்து ஒரு பிரச்சனை ஸ்டார்ட் ஆகிருக்கு. அவங்க சொல்லாமல் சொல்லிட்டாங்க. நான் ஓப்பனாக சொல்கிறேன், இவளுக்கு 7:30 ஆரம்பிச்சிருக்கு. இந்த நேரத்தில் போய் நம்ம வீடு வாங்குறதோ, நிலம் வாங்குறதோ, இடம் வாங்குறதோ, தோப்பு வாங்குறதோ, இப்போ இவ்வளோத்துக்கு இன்னொன்று சொன்னான், 3000 ரூபாயா ஒரு செண்டு, ஒரு ஏக்கரில் ஒரு தோப்பு வருதான். அப்போ 30 லட்ச ரூபா தானே, அந்த தோப்பை கூட வாங்கி போடுவோம். போட்டுட்டு மாதம் மாதம் ஒரு 5 லட்ச ரூபாய் முன்பணம் கட்டிட்டு தோப்பை வந்து நம்ம பராமரிச்சுக்கிருவோம் அப்படின்னு சொல்லி சொன்னான். நான் சொன்னேன், ஒத்த வீடை பராமரிக்கிறதே இந்த காலத்தில் வந்து ரொம்ப கஷ்டம். இதில் வந்து நீ ஒரு தோப்பு வாங்கி போட்டு அந்த தோப்புக்கு வந்து என்னென்ன பண்ணணும் தெரியுமா? ஒரு ஆள் அங்கேயே இருக்கணும், இருந்து தண்ணி பாய்ச்சணும், மரங்களுக்கு பூரா தண்ணி பாய்ச்சணும், இது போக பராமரிக்கணும், வேலி அடிக்கணும், ஏகப்பட்ட செலவு இருக்குது. வீடு வாங்குறத விட்டுவிட்டு எங்கேயோ போய் எதோ போய் திட்டம் போய் கடைசியில் தோப்புல வந்து நிற்கிது. நான் கேட்குறேன், தோப்பு இப்போ ரொம்ப முக்கியமா? குடியிருக்கிறதுக்கு வீடு முக்கியம். அதை விட்டுவிட்டு தோப்புக்கு போகிறேன். வீடே வாங்கணும்னாலும் இப்போ நேரங்காலம் சரியில்லாமல் இருக்குன்னு சொல்லி ஜோசியம் சொல்லிருச்சு. அப்படின்னா நேற்றுலேருந்து அம்மாவும் மகளும் ஆத்தான்னு சொன்னால் அதுக்கு வேற வந்துடுறீங்க. சில பேர் விழுதுகள் எப்படி அவங்க அம்மாவை ஆத்தாக்காரின்னு சொல்ல போச்சுன்னு வந்துடுறீங்க. அதனால் அவங்க அம்மாவும் மகளும் முகத்தை தூக்கி வைத்து கொண்டு என்னை ஏதோ விரோதியை பார்க்குற மாதிரியே பார்க்குறாங்க. நான் ஒன்று சொல்லவா, என்றைக்குமே நான் வந்து உங்களுக்கு கெட்டது நினச்சதில்லை. என் குடும்பம் ஒரு பக்கம் அங்கே தத்தளிச்சுக்கிட்டு இருந்தாலும், சுமி கண்ணீர் விட்டுக்கிட்டு இருந்தாலும், எனக்காக நம்ம குடும்பத்தோடு நம்ம புருஷன் வந்து சேர்ந்துட மாட்டாரான்னு சொல்லி ஏங்கிக்கிட்டு இருந்தாலும், எல்லா விஷயத்தையும் ஓரமாக ஒதுக்கி தெளி வச்சுட்டு உன்னுடைய சுக வாழ்க்கைக்காகவும் உனக்கு சந்தோஷத்துக்காகவும் நீ கூப்பிட்ற இடத்துக்கு பூரா வர்றேன். இப்போ தான் ஊட்டிக்கு போயிட்டு வந்தோம். இதுக்கு முதல்ல இருந்தே நீங்கள் பாருங்கள், இந்த கார் வந்ததுலேருந்தே அந்த காருக்கு வாய் இருந்தால் கூட அழுதுரும். பிள்ளையார்பட்டியில் ஆரம்பித்து ஊட்டிக்கு போய், பாண்டிச்சேரிக்கு போய், சென்னைக்கு போய், போகாத ராமேஸ்வரம் திருச்செந்தூர் முருகன் போய் பார்த்து, இவங்க ஊருக்கு இது ரெண்டாவது தடவை நினைக்கிறேன், மூணாவது தடவையோ ரெண்டாவது தடவையோ. ஆக அந்த வண்டிக்கு வாய் இருந்தால் கூட அழுதுரும். வச்சு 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 சவாரி போய்கிட்டே இருக்கு, இன்ஜினு தேஞ்சு போயிரும் போல. அந்த அளவுக்கு உங்களை கூட்டிட்டு சுத்துறேனே, ஒரு நாளாவது மனசார ஏங்க பரவாயில்ல சிக்கா, உன் குடும்பத்தை கூட்டுட்டு போ, ஒரு 3 நாளைக்கு போய் அந்த பிள்ளையும் பார்க்கறதுக்கு சுமியை பார்க்க பாவமாக இருக்குது. தினம் அழுகுது, நல்லா தெரியுது, அது கண்ணில் கண்ணீர் வழிஞ்சு வழிஞ்சு கண்ணில் தண்ணி இல்லை, அந்த அளவுக்கு வறண்டு போச்சு. தேவையில்லாமல் வந்து உன் கூட வந்த என் கூட நீ வந்ததுலேருந்து அவங்களுக்கு மன உளைச்சல், தினம் அழுகுறாங்க, பார்க்கறதுக்கே வேதனையாக இருக்குது. ஏதோ உன் குடும்பத்தோட போய் ஒரு 2-3 நாளைக்கு போய் சந்தோஷமா குற்றாலத்துக்கு போ, இல்லை கொடைக்கானலுக்கு போ, இல்லை எங்கேயாவது போ, போய் அவங்கள வந்து ஒரு இவ்வளோ வருஷத்தில் இத்தனை நாள் 6 வருஷமாக நீ என் கூட தான் இருக்க, ஒரு 2-3 நாளைக்கு அவங்க உங்கள் குடும்பத்தோட போய் அவ சுமிக்கு ஒரு சந்தோஷமா 4 இடத்த சுற்றி காட்டு. இல்லை நாகூர் தர்காவுக்கு போங்க, ஏர்வாடிக்கு போங்க, இல்லை நம்ம மாத்திரம் போனோமே இங்கேருந்து வேளாங்கண்ணி, திருநள்ளாறு, நாகூர் தர்கா 3 இடத்துக்கு உன்னைய கூட்டு போனேனே, கணக்கம்பட்டிக்கு கூட்டு போனேனே, இதே வந்து சுமி வந்து கொஞ்சம் ஏக்கம் இருக்குமா இருக்காதா? எனக்கே தெரியுது அவங்கள பார்க்க, அவங்க முகத்தில் உள்ள கவலை. நான் ஏன்னா 25 வருஷம் குடும்பம் நடத்தினவே, அதனால சொல்கிறேன். அவங்க முகத்தை பார்க்கும்போது அவங்க முகத்தில் ஏகப்பட்ட தவிப்பு. நம்ம புருஷன் இப்படி நம்ம கூட இல்லாமல் இன்னொருத்தி கூட போய் ஊர் ஊராக சுற்றுறாரு, வீடியோ போடுறாரு, விழாக்கு எடுக்கிறாரு, கறிச்சோறு சாப்பிட்றேங்கிறாரு, திருவிழா அட்டன் பண்ணுறாரு. அவருக்கு எனக்கும் ஆசாபாசம் இருக்காதா? என்னை ஏதாவது ஒரு ஊருக்கு கூட்டு போய் ஒரு 4 இடத்த சுற்றி காட்டணும், 4 பேரை வந்து மனுஷ மக்கன்னு சொல்லி என் சொந்தமும் இருக்குது, அவங்க சொந்தமும் இருக்குது, சொந்தக்காரவங்க வீட்டுக்கு கூட்டு போனோம். யாருங்க வந்து அதாவது புருஷன் பொண்டாட்டி ஒற்றுமையாக இருந்தால் தான் சொந்த பந்தமே மதிக்கும். நான் ஒரு பக்கம் இங்கிட்டு சுற்றிக்கிட்டு கிடக்கிறேன், இந்த அவ சுமி ஒரு பக்கம் வீட்டில் தனியாக உட்காந்துக்கிட்டு கெட்ட வார்த்தை அது இதுன்னு சொல்லி, ஏன்னா கெட்ட வார்த்தை அவங்க பேச போகிறது இல்லை, இந்த சந்தர்ப்ப சூழ்நிலைலாம் பேசுகிற மாதிரி ஆகுது. அப்படி ஒரு சூழ்நிலையில் சொந்தக்காரவங்க எப்படி சேர்த்துக்கிருவாங்க? நாங்கள் 2 பேரும் ஒற்றுமையாக இருந்தால் தான் சொந்தக்காரவங்களும் சேர்த்துக்கிருவாங்க. நாளைக்கு ஒரு என் சின்ன மகனுக்கு பொண்ணு குட்டி பார்க்கணும்னாலும் நாங்கள் 2 பேரும் ஒன்றா இருந்தால் தான் நடக்கும். இப்படியே எத்தனை காலத்துக்கு நான் ஓட்ட முடியும்? என் வாழ்க்கை முடிஞ்சு போன வாழ்க்கை, எனக்கு இனிமேல் புது வாழ்க்கையே கிடையாது. சுமி வந்து இப்போ சும்மா சொல்லிக்கிட்டு இருக்கு, அச்சுவுக்கு கல்யாணம் முடிச்ச உடனே நான் போய் தனியாக போய் ஒரு புதுசாக ஒரு மாப்பிள்ளையை பார்த்து லவ் பண்ணி கல்யாணம் பண்ண போகிறேன். அதெல்லாம் சும்மா வாய் உதாரு, மனசளவில் அதெல்லாம் அப்படி நினைக்காது, நடக்கவும் நடக்காது. அது சும்மா மீடியாவுக்காக நான் திருப்பி ரெக்கவர் ஆகி அவங்கக்கிட்ட வரணுங்கிறதுக்காக சொல்கிற ஒரு பேச்சு தானே தவிர உண்மையிலே உள் மனசில் சுமிக்கு அந்த மாதிரி எண்ணம்லாம் இல்லை. நான் சொல்கிறேன் ஓப்பனாக.
நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ எனக்கு சுமிக்கு தேவை என்னுடைய மகனுடைய கல்யாணம். அதை முடிக்கணும்னா நாங்கள் ரெண்டு பேரும் ஒற்றுமையாக இருக்கணும். ரெண்டாவது, அதுக்கு முதல் சுமி மன நிம்மதி வேணும். அதுக்கு நான் தான் கூட இருந்து ஒரு 4-5 நாளைக்கு எங்கேயாவது டூரு கூரு கூட்டு போகணும். நீயா மனசு வந்து, இதை நான் உங்ககிட்ட கேட்கணுங்கிற அவசியமே கிடையாது. நீயா மனசு வந்து தாராளமாக போயிட்டு வாங்க. என் கூட இத்தனை நாள் இருந்தீங்கல்ல, சுமி ஏதாவது ஒரு ஃபோன் பண்ணியிருக்கா? கிடையாது. உன் இஷ்டம், உன் வாழ்க்கை, நீ ஏன் திருந்தி வருவேன்னு சொல்லி அமைதியாக விட்டுருச்சு. அதே மாதிரி நானும் குற்றாலத்துக்கோ இல்லை எங்கேயோ ஒரு ஊருக்கு சுமியை கூட்டு போனால் நீயும் ஃபோன் பண்ணக்கூடாது, என்னைய டார்ச்சர் பண்ணக்கூடாது. நாங்கள் போவோம், வீடியோ போடுவோம், இல்லை சுற்றி பார்ப்போம், ஏதோ ஒன்று போயிட்டு எப்படி போனேன்னா அதே மாதிரி வந்துடுவேன் நான். அதுக்காக நீ உன் சுயநலத்தை மாத்திரமே பார்த்து வாழ்ந்தா, சுமின்னு சொல்லி ஒருத்தி நான் தாலி கட்டின பொண்டாட்டி எனக்காக ஏங்கி தவிச்சுக்கிட்டு இருக்கும்போது உன் கூட நான் வந்து எப்படி உறுத்தல் இல்லாமல் எங்கேயும் போக முடியும், வர முடியும்? ரெண்டாவது, எனக்குமே உனக்கு ஒரு வீடு வாங்கி தரணும்னா எல்லாத்துக்கும் ஒரு நேரங்காலம் இருக்குது, நல்ல நேரம் இருக்குது. நல்ல நேரம் நான் முதல் சொன்னதை தான் சொல்கிறேன். நல்ல நேரம் இருந்தால் தான் உனக்கு வீடு வாசம் மன அமையும். இல்லாட்டினா அமையவே அமையாது. உனக்காக இவ்வளோ தூரம் நான் வந்துட்டேன்ல, நீ கூப்பிட்டா வந்து சரி ரைட்டு, எனக்கா மனசுக்கு தோணுனதுனால தானே ஒரு வீடை பார்ப்போம். ஒரு வீடு சரி அலைஞ்சிக்கிட்டே இருக்கும், ஏதோ அங்கேருந்து இவளங்கிட்டு நான் இது நாடு கடத்தி விட்டா மாதிரி ஒரு ஊரை கடத்தி விட்டாலாவது இவ பேசாமல் இலுப்பூரில் வந்து அவ ஊர்லையாவது இருந்துட்டு போட்டுன்னு சொல்லி தானே நானும் உனக்கு எல்லா வகையிலையும் சரி ரைட்டுன்னு சொல்லி பண்ணினேன். ஆனால் நீ நேற்றுலேருந்து வீடு வாங்கி கொடுக்குறேன்னு சொன்னால் ஒரு மாதிரி ட்ரீட்மெண்ட்டு, வாங்கி தரலன்னு சொன்னால் ஆத்தாளும் மகளும் அப்படியே மூஞ்சியை தூக்கி வச்சுக்கிறது, ஒரு மரியாதை கிடையாது. நேற்று இருந்தால் இப்போ காலையிலே சொல்கிறேன், கடவுள் மேலே ஆணையாக எந்திரிச்சு போயிட்டான். இங்கே இல்லை ஆள். காலையில் 6:30 மணிக்கு நான் எந்திரிச்சேன். நான் எந்திரிக்கும் போதே எந்திரிச்சா நான் போகிறேன், எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் இங்கே உட்காந்தா ஏதாவது பேசுவேன் வைப்பேங்கிறதுக்காக சண்டை முத்துங்கிறதுனால எந்திரிச்சு கிளம்பி அவங்க அம்மாவை பார்க்க போயிட்டா. போய் என்னென்னமோ ஜாமான் வாங்க போகிறாளாம். நல்லபடியாக போ, வேணான்னு சொல்லலை. உங்கள் அம்மா எப்படி உனக்கு முக்கியமோ அதே மாதிரி தான் எனக்கு இன்னொரு அம்மாவாக இருக்கிற என் சுமி அம்மா, அவங்க எனக்கு ரொம்ப முக்கியம். ஸோ நான் என் குடும்பத்துக்காக ஏதாவது செய்யணுங்கிறது என்னுடைய எதிர்பார்ப்பு. அதில் நீ தலையிடாத. உனக்கு வீடு தானே வேணும், உன் ஊரில் தானே வேணும், நான் வாங்கி தரேன். அவசரப்படக்கூடாது, பொறுமையாக இருக்கணும். பொறுத்தார் பூமி ஆழ்வார். நீ வந்து அமைதியாக இருந்தனா உனக்கு எல்லாம் செய்வேன். ரெண்டு பேரும் சேர்ந்து என்னைய மண்டையை கழுவி டார்ச்சரை கொடுத்தீங்கன்னா உள்ளதும் போச்சு. நான் நொல்லக்கண்ணா கதை தான், நான் பாட்டுக்கு போயிட்டே இருப்பேன். எனக்கு உனக்கு வீடு வாங்கி தரணுங்கிற அவசியமும் எனக்கு கிடையாது. நீ எனக்காக வந்து எந்த பிள்ளையும் பெக்கலை, உனக்காக நான் வந்து தாலியும் கட்டலை. ஆக மொத்தத்தில் நான் நீ எங்கே போய் கோர்ட்டுக்கு போனாலோ இல்லை காவல் நிலையத்துக்கு போனாலோ செல்லாது. மனசாட்சின்னு ஒன்று இருக்குது. சரி, என் கூட இவ்வளோ நாளாக இருந்துட்ட, உனக்காக 6 வருஷம் வாழ்ந்தவளுக்காக நான் ஒரு ஏதோ என்னால் முடிஞ்சதை செஞ்சு கொடுக்கணும்னு நினைக்கிறேன். அதில் நீயே மண்ணள்ளி போட்டுறாத, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். பொறுமையாக இருந்தேன்னா ஒரு 3 மாதம் பொறுக்க சொல்லியிருக்காங்க. நானும் போய் மதுரையில் போய் நல்ல ஜோசியரை பார்த்து பேசுகிறேன். இந்த மாதிரி வந்து அதுக்கிடையில் நீ சொல்கிற வீடெல்லாம் பார்ப்போம். பார்த்தாலுமே இந்த தடங்களுக்கு மேலே தடங்கள், சரியா? உனக்கு சீட்டே சரியில்லை, உனக்கு நேரமே நல்லா இல்லாமல் இருக்குது. இந்த நேரம் நீ வாங்கினேன்னா நாளைக்கு அதனால் பல விளைவுகள் உனக்கு வரும். நான் ஒரு நல்ல மனசோடு சொல்கிறேன், நான் மாத்திரம் இல்லை, 4 பேர்கிட்ட நீயே கேளு, இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணு. இந்த மாதிரி எனக்கு நேரம் சரியில்லைங்கிறாங்க. ஒரு எப்பயுமே சொல்கிறேன், இந்த 7:30 ஸ்டார்ட் ஆனவங்க அமைதி அடக்கி வாசிக்கணும், கொஞ்சம் ஆற போடணும். முதல்ல அந்த 7:30க்கு உண்டான பரிகாரங்களை பூரா தேடணும். சனீஸ்வர கோயிலுக்கு போகணும். நீ உங்கள் அம்மா ஊருக்கு வந்த நேரத்துக்கு நீ திருநள்ளாறு போயிருக்கணும். அங்கே போய், நான் சொல்கிறது கரெக்டாக இல்லையா, திருநள்ளாறில் போய் சனீஸ்வர பகவானை கும்பிட்டு அவருக்கு போய் அந்த எள்ளு என்னென்னமோ சொல்லுவாங்க. நான் வந்து மாற்று மதத்தாள் தான், இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன் பாரு. ஒரு இந்த எள்ளில் ஏதோ இது பண்ணி வைப்பாங்களாம், பரிகாரம் பண்ணுவாங்களாம், இன்னும் நிறையா இருக்குது. போய் அதெல்லாம் பண்ணுறதுக்கு உண்டான வழியை பாரு. உடனே நாளைக்கே வந்து இந்த வீடியோவை பார்த்துட்டு உடனே வந்துடுவா, அப்போ வா நம்ம திருநள்ளாருக்கு போவோம், என்னைய கூட்டு போ, எனக்கு பரிகாரம் பண்ணிட்டுருவா. நான் சொல்கிறது என்னால் அலைய முடியாது. நானும் மனுஷன்தான், மிஷின் கிடையாது. எனக்கு வந்து ஏற்கனவே உடம்புல எனக்கு ஏகப்பட்ட சுகர் இருக்குது, ஏகப்பட்ட பிபி ப்ரெஷர் இருக்குது. இந்த 2-3 நாளாக இந்த கறியாக தின்றிருக்கேன். இதில் வேறு எனக்கு பிபி ப்ரெஷரு சுகர்லாம் ஏறி போய் கத்துறேன் லைவில். தேவையில்லாமல் இல்லைன்னா கூலாக பேசுவேன். நேற்று முந்தா நாள்லாம் லைவை பாருங்கள், கண்டக மண்டக கத்துறேன். என்னுடைய அந்த பழைய ஃபார்முக்கு என்னால் வர முடியலை, பழைய காமெடி என்னால் பண்ண முடியலை. ஏன்னா மன உளைச்சல், எங்கே போனாலும் தொந்தரவு. ரூம் போட்டால் ரூமுக்கு வந்து ஹோட்டல் பேரை போட்டு ரூமை காலி பண்ண வைங்கிறாங்க. அது போக அது என்னது ரேட்டிங்கில் வந்து ஸ்டாரை கம்மி பண்ணுங்கிறாங்க. என்னையும் வாழ விட மாட்டேங்கிறாங்க, நான் தங்குற ஹோட்டல்காரங்களையும் வாழ விட மாட்டேங்கிறாங்க. மன உளைச்சல் யாருனால இவ்வளோ வர்றது? முழுக்க முழுக்க ஒன்றால். சில பேர் சொன்னாங்க, நீங்கள் சுமி கூட போனீங்களே, 2 நாள் அங்கே உட்காந்தீங்களே உங்கள் வீட்டில், எவ்வளோ பேர் உங்களுக்கு வந்து நல்லது பண்ணாங்க, எவ்வளோ நல்ல கமெண்ட் பார்த்தீங்களா? இவ கூட வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு எவ்வளோ பேடு கமெண்ட் பார்க்குறீங்களா? இதுக்கு தான் சொல்கிறது, பொண்டாட்டி பொண்டாட்டி தான், வந்தவ வந்தவ தான். அதனால தான் சொல்கிறது, உங்கள் குடும்பத்தோடு போய் இருங்கன்னு சொல்கிறோம். நீங்கள் திருப்பி திருப்பி வந்துக்கிட்டு இவ கூடயே சுற்றிக்கிட்டு இருக்கீங்க, உங்கள் பேரை நீங்கள் தான் கெடுத்துக்கிறீங்கண்ணே அப்படின்னு சொல்லி எவ்வளவோ பேர் என்னை திட்டுறாங்க. அதையும் தாண்டி உன் கூட உனக்கு நான் கூட இருந்து உனக்கு ஏதோ ஒரு நல்லதை பண்ணிவிட்டு நான் கிளம்பணும். என் உயிர் இருக்கிற வரைக்கும், இந்த மூச்சு உடம்புல ஓடுற வரைக்கும், நல்ல ரத்தம் ஓடுறதுக்குள்ளே உனக்கு ஏதாவது செஞ்சு கொடுத்துரும். நான் படுத்துட்டேன்னா நீலாம் பார்க்க மாட்டேன், எனக்கு நல்லா தெரியுது. இப்போவே வந்து ஒரு சாப்பிட்டதை எடுத்து வைக்கிறது கூட நீ தான் எடுத்து போடணும். சாப்பிட்ட தட்டு கை கழுவுனா அதை நீ கூட கழுவி வைக்க மாட்டேங்கிற, நான் தான் கழுவி வைக்கணுங்கிற. நேற்று கூட நைட்டு நடந்தது அதுதான். அதனால் அதெல்லாம் நான் விவரமாக விலாவரியாக பேச விரும்பலை. எவ்வளவோ மனக்கசப்பு, வெளிவேஷம் போட்டுக்கிட்டு திரியணும் 2 பேரும். இதுதான் உண்மை. ஏதோ சும்மா மீடியாவுக்காக நடிச்சுக்கிட்டு நாங்கள் 2 பேரும் ஒன்றாத்தான் இருக்கோம், ஒற்றுமையாக இருக்கோம். ஆனால் உள்ளுக்குள்ளே எவ்வளோ தூரம் எங்கள் 2 பேருக்கும் புகஞ்சிக்கிட்டு இருக்குங்கிறது எங்களுக்கு தான் தெரியும். சரியா? இதை வந்து ஃபஸ்ட் அண்ட் லாஸ்ட்டாக வச்சுக்க சூர்யா. நீ கூப்பிட்ட மதிப்பு கொடுத்து வந்தேன், உனக்கு நேரம் சரியில்லை, கிரகம் சரியில்லை, அடக்கி வாசி, இவ்வளோதான் சிம்பிள். இதை முன்ன விளக்கமாக சொன்னேன்னா நல்லா இருக்காது. வேணும்னா டவுட்டுக்கு இந்த கிளி ஜோசியக்காரமாக தானே நீ நம்பலை, வா மதுரைக்கு வா, யாராவது பிரபலமான ஒரு ஜோசியர்கிட்ட போய் உன் ஜாதகத்தை வச்சு எடுத்துட்டு வா. நேற்று கூட காட்டினியில் உன் ஜாதகம் எடுத்துட்டு வா, உன் நட்சத்திர ராசிக்கு உன் பிறந்த நேரத்துக்கு எப்படி இருக்குது, இந்த நேரம் வீடு வாங்கலாமா வேணாமான்னு சொல்லி ஜோசியக்காரவங்க சொல்லட்டும். நீயே பாரு, உனக்கு பிடிச்ச ஜோசியக்கார்ட்டே போவோம். சரின்னு சொன்னால் அடுத்த கட்ட முயற்சியாக வீடு வாங்குறதுக்கு ரெடி பண்ணுறேன். இல்லையா இதோட முடிச்சுக்க, கொஞ்ச நாள் ஆற போடு, அவ்வளோதான் சொல்லுவேன். இதுக்கு மேலே நான் பேசுனது ஏதாவது தப்பு இருக்கா நீங்களே சொல்லுங்கள். தப்பாக இருந்தால் கமெண்டில் போடுங்க, சரின்னு சொன்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? Take care, bye.